ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் பவுல் கொரிந்தியருக்கு எழுதினதான இரண்டாம் நிருபத்தின் 6ஆம் அதிகாரம் முதல் 9ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலே பவுல் தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாக பெறவில்லை என்று ஊழியக்காரனாக நான் புத்தி சொல்லுகிறேன் என்று ஆரம்பிக்கிறார். ஏன் என்று சொன்னால், அனுக்கிரக காலத்திலே நான் உங்களுக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளில் உங்களுக்கு உதவி செய்தேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் இன்றைக்கே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஆகவே தேவனுடைய கிருபையை நீங்கள் பெற்றதினாலே பாக்கியவான்கள் என்று கூறுகிறார். மேலும் இந்த ஊழியமானது குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாருக்கும் இடரல் உண்டாக்காமல் எங்களை தேவ ஊழியர்களாக விளங்க பண்ணுகிறோம் என்றும், நாங்கள் எல்லா விதமான சூழ்நிலைமைகளிலும் எந்த விதமான அனுபவங்களின் ஊடாக செல்பவர்களாக காணப்பட்டாலும், அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாக, சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாக, தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாக, இன்னும் துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பவர்களாக, தரித்திரர் என்று சொல்லப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக மாற்றுகிறவர்களாக, ஒன்றுமில்லாதவர்கள் என்று கூறப்பட்டாலும் சகலத்தையும் உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். மாத்திரமல்ல கொரிந்தியரே, நாங்கள் உங்களோடு பேசுகிறோம், நாங்கள் உங்களை குறித்து நெருக்கமடையவில்லை, நீங்களே எங்களை குறித்து நெருக்கமடைகிறீர்கள் என்பதாக பவுல் கூறுகிறார். இதனாலேயே நான் உங்களை பூரிப்பாகுங்கள் என்று ஒரு குழந்தைக்கு சொல்லுகிறது போல சொல்லுகிறேன் என்பதாக அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் புத்தி சொல்லுகிற பொழுது அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதீர்கள், நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தமில்லை, இருளுக்கும் ஒளிக்கும் ஒரு விதமான ஐக்கியமும் காணப்படவில்லை என்று சொல்லி, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் பங்கு இல்லை, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் எந்த விதமான இசைவும் இல்லை, அவிசுவாசியுடனே விசுவாசி பங்கு பெறக்கூடாது என்று சொல்லி அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார், அவர்களின் ஜனமாயிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், நீங்கள் அசுத்தமானதை தொடக்கூடாது, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு புத்தியை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி நீங்கள் காணப்பட்டீர்கள் என்று சொன்னால் நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுவார் என்பதாக பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். 7ஆம் அதிகாரத்திற்குள்ளாக நாம் வந்தோம் என்று சொன்னால் இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அதனாலே மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே நாம் பூர்ணமாக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். மறுபடியுமாக பவுல், எங்களுக்கு இடம் கொடுங்கள், நாங்கள் யாருக்கும் அநியாயம் செய்யவில்லை, கெடுக்கவில்லை, வஞ்சிக்கவில்லை, உங்களை குற்றவாளிகளாக்கும் பொருட்டு இப்படி நான் சொல்லவில்லை. நான் உங்களுடனே கூட சாகவும் கூட பிழைக்கவும் எங்கள் இருதயங்களிலே நீங்கள் நிலைத்திருக்கிறீர்கள், அதனாலே நான் தைரியத்தோடு உங்களுடனே பேசுகிறேன் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, பவுல் இன்னுமாக நான் ஆறுதல் அடைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது எதற்காக என்று அவர் மறுபடியுமாக கூறும் பொழுது, தேவன் தீத்து எங்களுடனே வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். அவன் வந்ததினாலே மாத்திரமல்ல, உங்கள் வாஞ்சையையும் உங்கள் துக்கிப்பையும் என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தையும் அவன் கண்டு உங்களால் அடைந்த ஆறுதலை தெரியப்படுத்தினதினாலும் நான் அதிகமாக சந்தோஷப்பட்டேன் என்பதாக பவுல் கூறுகிறார். அதன் பிறகு பவுல் குறிப்பிடும் பொழுது, தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது, லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது என்பதாக கூறுகிறார். இதனாலே நீங்கள் ஆறுதல் அடைந்ததால் நாங்கள் ஆறுதல் அடைகிறோம். தீத்துவினுடைய ஆவி உங்கள் அனைவராலும் ஆறுதல் அடைந்ததினாலே அவனுக்கு உண்டான சந்தோஷத்தினால் அதிகமாக நாங்களும் சந்தோஷப்படுகிறோம். உங்களுக்கு புகழ்ச்சியாய் நான் அவனுடனே சொன்ன யாதொன்றையும் குறித்து வெட்கப்பட மாட்டேன். நாங்கள் சகலத்தையும் உங்களுக்கு சத்தியமாய் சொன்னது போல தீத்துவுடனே நாங்கள் உங்களுக்கு புகழ்ச்சியாக சொன்னதும் சத்தியமாக விளங்குகிறது என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, நீங்கள் எல்லோரும் கட்டளைக்கு பயந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவனை ஏற்றுக்கொண்டதினால் அவனுடைய உள்ளம் உங்களை பற்றி அதிக அன்பாயிருக்கிறது. நானும் கூட இதனாலே சந்தோஷப்படுகிறேன் என்று பவுல் 7ஆம் அதிகாரத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 8ஆம் அதிகாரத்திலே மக்கெதோனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அருளின கிருபையை அவன் இந்த கொரிந்தியருக்கு அறிவிக்கிறான். அதாவது அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையிலே கொடிய தரித்திரமுடையவர்களாக காணப்பட்ட போதிலும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்களாம். அதாவது திராணிக்கு தக்கதாகவும் திராணிக்கு மிஞ்சியும் அவர்கள் கொடுத்தார்கள் என்று பவுல் கூறுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்கள் நினைத்தபடி மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் கொடுத்தார்கள் என்பதாக கூறுகிறார். அதனாலே தீத்து இந்த தர்ம காரியத்தில் உங்களிடத்திலே தொடங்கினபடி அதை முடிக்கவும் வேண்டும் என்று அவனை கேட்டுக்கொண்டோம். நீங்கள் எப்படி தேவனுக்கு அடுத்த விசுவாசம், போதிப்பு, அறிவிலே பெருகிறீர்களோ, எங்கள் மேலுள்ள அன்பை அதிகமாக காட்டுகிறீர்களோ, அதே போல இந்த தர்ம காரியத்திலேயும் பெருக வேண்டும். இதை நான் கட்டளையாக சொல்லவில்லை, உங்கள் அன்பின் உண்மையை சோதிக்கும் பொருட்டே சொல்லுகிறேன் என்று பவுல் அவர்களிடத்திலே கூறுகிறார். ஒப்பனையாக 9ஆம் வசனத்திலே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான்களாக வேண்டும் என்று உங்கள் நிமித்தம் தரித்திரரானால், அதனாலே நீங்களும் அப்படியாக கொடுக்க வேண்டும் என்கிறதான காரியத்தை நான் ஒரு வருஷமாக உங்களிடத்திலே உற்சாகப்படுத்தி வருகிறேன். இப்பொழுது நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அந்த நிறைவேற்றுகிறதான மனது உங்களுக்கு வர வேண்டும் என்பதனாலே உங்களுடனே பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு, மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்ததுக்கு குறைவானதும் இல்லை என்று எழுதியிருக்கிற பிரகாரம், நீங்கள் இப்பொழுது மற்றவர்களுக்கு உதவும் பொழுது உங்களுக்கு வறுமை ஏற்படும் பொழுது அவர்களும் உங்களுக்கு உதவுவதாக காணப்படும் என்று பவுல் கூறுகிறார். மேலும் அவர் தீத்துவை குறித்து இப்படிப்பட்டதான காரியத்தை உங்களிடத்திலே பேசும்படியாக தேவன் அவருக்கு கிருபையை அருளினதினாலே நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் கேட்டுக்கொண்டதை அவன் அங்கீகரித்தான். அது மாத்திரமல்ல, அவன் அதிக ஜாக்கிரதையாக இருந்து தன் மன விருப்பத்தின்படியே உங்களிடத்திலே வரப்புறப்பட்டான் என்று பவுல் கூறுகிறார். அவனோடு கூட சுவிசேஷ ஊழியத்திலே எல்லா சபைகளிலும் புகழ்ச்சி பெற்ற ஒரு சகோதரனை அனுப்புகிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு மகிமை உண்டாகவும் உங்கள் மன விருப்பம் விளங்கவும் எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் தர்ம பணத்தை கொண்டு போகையில் எங்களுக்கு வழி துணையாக இருக்கும்படி அவன் சபைகளால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவனாக இருக்கிறான். இந்த தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றம் சாட்டாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாங்கள் பிரயாசப்படுகிறோம் என்று பவுல் கூறுகிறார். 9ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வந்தோம் என்று சொன்னால் அந்த கொடுப்பதை குறித்ததான காரியத்தை பவுல் தொடர்ந்து பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். அவர் கொரிந்தியரிடத்திலே தொடர்ந்து எப்படியாக எருசலேமிலே உள்ளதான பரிசுத்தவான்களுக்கான உதவி தேவைப்படுகிறது என்பதை உணர்த்துவதற்காக, நீங்கள் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே கொடுப்போம் என்று வாக்கு பண்ணினீர்கள், மக்கதோனியாவினரை போல நீங்களும் வாக்கு பண்ணினீர்கள் என்பதாக அவர்களிடத்திலே மறுபடியுமாக நினைப்பூட்டுகிறதை நாம் வாசிக்கிறோம். இன்னும் தொடர்ந்து நாம் வாசித்தோம் என்று சொன்னால், அவன் கொரிந்தியருக்கு அழகாக விளக்கி கூறுகிறான். அவன் அவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதிலே நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுப்பவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறார். சிறுக விதைத்தவன் சிறுக அறுப்பான், பெருக விதைத்தவன் பெருக அறுப்பான் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமடையவும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களுமாயிருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக நாம் உதாரத்துவமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். இந்த 9ஆம் வசனம், அதாவது 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனமானது சங்கீதம் 112:9 இருந்து கோடிட்டு காட்டப்படுகிறதான ஒரு வசனமாக நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் தேவன் அளிக்கிறார். அவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்று பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி நீங்கள் செய்கிறதினாலே அநேக பரிசுத்தவான்களுடைய குறைகள் நீங்குவது மாத்திரமல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்தரிப்பதினாலே சம்பூர்ண பலனுள்ளதாகவும் இது காணப்படும். உங்களுக்காக வேண்டுதல் செய்து தேவன் உங்களுக்கு அளித்த மிகுந்த விசேஷித்த கிருபை நிமித்தம் உங்கள் மேல் அவர்கள் வாஞ்சையாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக ஸ்தோத்திரம் என்று பவுல் இந்த 9ஆம் அதிகாரத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவு என்பது அவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்தார். அவர் ஐஸ்வர்யவானாக காணப்பட்டாலும் நமக்காக தரித்திரமானார் என்பதை விளக்குவதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நாளைக்கும் நாம் வேறு சில பகுதிகளை தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.